செல்வி சக்தி அவர்கள் தற்போது உரையாற்றுவார்கள்.
ஒற்றியூர் காக்க உரைகின்ற காளியே, வெற்றியூர் காக்குதான் மெய்சரிதை பற்றியே. நந்தாது எழுதுவதற்கு நள்ளிரவில் மாணாக்கர் பிந்தாமல் பந்தம் பிடி என்று கம்பருக்கு ஒளி தந்த ஒற்றியூர் காளியே, தமிழ் அன்னையே, உமை வணங்குகிறேன். இங்கு கூடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை கனிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். swami vivekananda இளைஞர்களுக்கு காட்டிய வழி என்ற தலைப்பில் உங்கள் முன் உரை நிகழ்த்த இருக்கிறேன். swami vivekananda இளைஞர்களுக்கு பல வழிகளை காட்டியிருக்கிறார். பல புதிய வழிகளை இளைஞர்களுக்காக அவர் வகுத்து தந்திருக்கிறார். அப்படி அவர் காட்டிய வழிகளில் முதலாவதாக கல்வியை குறித்து பேசலாம் என்று இருக்கிறேன். கல்வி என்றால் என்ன என்பதற்கு பலரும் பலவிதமாக வரையறுத்து இருக்கிறார்கள். அதை பற்றி நம் swami vivekananda அவர்கள் அவரே கேள்வியை எழுப்பி அதற்கான விடையையும் அவரே தருகிறார். கல்வி என்றால் என்ன? புத்தக வாசிப்பா? இல்லை. கல்வி என்றால் என்ன? பல வகைப்பட்ட அறிவை தேடிக்கொண்டு சென்று அதை படிப்பதா? அதுவும் இல்லை. சங்கற்பத்தினுடைய போக்கில் வெளிப்பாட்டையும் ஒரு சேர கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்து அதனை பயனளிக்குமாறு எடுத்துக்கொள்ளக்கூடிய பயிற்சிதான் கல்வி என்று சொல்கிறார். இன்று மதிப்பெண்களுக்காக மதிப்பெண்களை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு எல்லாம் swami vivekananda பல அறிவுரைகளை எதிர்த்துரைக்கிறார். மனிதனுக்குள் புதைந்திருக்கும் பூரணத்துவத்தை வெளிப்படுத்துவதுதான் கல்வி. அறிவினுடைய வளர்ச்சிக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது, அதுதான் மனதை ஒருமுகப்படுத்தல். அப்படி கல்வியினுடைய லட்சியமே மனதை ஒருமுகப்படுத்துவதுதான் என்று சொல்கிறார். எழுத்தாளரும் பேச்சாளருமான திரு தமிழருவி மணியன் ஐயா அவர்கள் தன்னுடைய ஊருக்கு நல்லது சொல்வேன் என்ற நூலில் கல்வியை குறித்து ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறார். அதில் இன்றைய மாணவர்களுக்கு தங்களுடைய மண்ணில் இருந்து வேரோடு பிடுங்கி எறிவது போன்றதான ஒரு கல்வி முறைதான் கற்றுத்தரப்படுகிறது. பள்ளிகளும் கல்லூரிகளும் பல்கலைக்கழகங்கள் எல்லாம் தங்களை சுற்றி ஒரு பெரும் மதில் சுவர்களை எழுப்பிக் கொண்டிருக்கின்றன. அந்த மதில் சுவர்களுக்குள்ளாக இந்த சமுதாயத்தோடு தொடர்பில்லாத ஒரு கல்வியை அவர்கள் போதிக்கிறார்கள். சமுதாயத்தோடு தொடர்பில்லாமல் கற்றுத்தரக்கூடிய கல்வியினால் என்ன பயன் இருக்கிறது? அது ஒரு செயற்கையான கல்வி முறை. அதனால் அது அங்கிருக்கக்கூடிய மாணவர்களை எல்லாம் குறை மனிதர்களாகவே ஆக்குகிறது என்று சொல்கிறார்.
இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் கல்வியினுடைய சிறப்பம்சங்களை தமிழ் இலக்கியங்களில் பல இடங்களில் நம்மால் காண முடிகிறது. அதிலும் குறிப்பாக இனியவை 40இல் முதல் செய்யுளில் முதல் வரியிலேயே பிச்சை புக்காயினும் கற்றல் மிக இனிதே என்று பூதஞ்சேந்தனார் குறிப்பிடுகிறார். ஆக இவ்வளவு சிறப்பு மிக்க இருக்கக்கூடிய அந்த கல்வியை எப்படி கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இளைஞர்களுக்கு புரியும் வகையில் நம் swami vivekananda அவர்கள் எடுத்துரைக்கிறார். கல்வி எப்படி இருக்க வேண்டும், எப்படிப்பட்ட ஒரு கல்வி நமக்கு ஒழுக்கத்தை உருவாக்குமோ, மன வலிமையை தருமோ, அறிவை விரிவை செய்யுமோ, ஒருவனை தன்னுடைய சொந்த கால்களில் நிற்கச் செய்யுமோ, அத்தகைய கல்விதான் நமக்கு தேவை என்று swami vivekananda குறிப்பிடுகிறார். swami vivekananda அவர்கள் குறிப்பிட்டபடி இந்த கல்வியை நாம் பின்பற்றி சென்றோமேயானால் ஒரு மனிதன் முழுமையடைகிறான் என்பதை தாண்டி ஒட்டுமொத்த சமுதாயமே முழுமையடையும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அடுத்ததாக swami vivekananda அவர்கள் காட்டிய வழிகளில் மிக முக்கியமானது ஒழுக்கம். ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்கிறார் திருவள்ளுவர். அதேபோல் திருவொக்கும் தீதில் ஒழுக்கம் என்கிறது நான்மணிக்கடிகை. அதாவது தீதில்லாத நல்ல ஒழுக்கம் என்பது செல்வத்திற்கு நிகரானது என்று விளம்பிநாகனார் எடுத்துரைக்கிறார். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்கள் பலருக்கு மத்தியில் அவர்கள் போதை பொருட்களின் புழக்கத்தில் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அவற்றையெல்லாம் ஒழுக்கத்தினால் மட்டுமே நம்மால் கட்டுக்குள் கொண்டு வர முடியும். அப்படி இந்த உலகத்திற்கு இப்போதைய தேவை எதுவென்றால் அது நிச்சயம் ஒழுக்கம்தான் என்று சொல்லி இளைஞர்கள் எப்படிப்பட்ட ஒழுக்கங்களை எல்லாம் பின்பற்ற வேண்டும் என்பதையும் swami vivekananda அவர்கள் நமக்கு எடுத்து இயம்புகிறார். முதலில் பிறரை பற்றி குற்றம் பேசக்கூடாது. இளைஞர்கள் மற்றவர்களினுடைய குற்றங்களை எல்லாம் பேசவே கூடாது. அப்படி பேசுவதால் அவர்களுக்கு எந்த நன்மையும் இல்லை. மாறாக அவர்களுக்கு தீங்கு விளைவிப்பது மட்டுமல்லாது நாம் நமக்கு நாமே தீங்கிழைத்துக் கொள்கிறோம் என்று சொல்கிறார். அடுத்ததாக அவர் சொல்கிறார், சுயநலம் என்பதே ஒழுக்கக்கேடு என்று சொல்கிறார். எல்லா மொழிகளிலும் எல்லா மதங்களிலும் எல்லா தீர்க்கதரிசிகளாலும் போதிக்கப்பட்ட அந்த நீதிகளினுடைய சாரம் ஒன்றே ஒன்றுதான், சுயநலம் இல்லாமல் இருப்பது. அதனை நான் இல்லை நீ என்று சொல்கிறார். அது நான் அல்ல நீ என்பது, அதை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நமக்கு ஒரு புரிதல் ஏற்படுகிறது. நீ என்னுள் பாதி, நான் உன்னுள் பாதி என்பதை அவர் எடுத்துரைக்கிறார். தனித்துவம் என்பதே இல்லை அந்த இடத்தில். மேலும் நான் உனக்கு துன்பத்தை செய்தால் எனக்கு நானே துயரத்தை செய்து கொள்கிறேன், நான் உனக்கு உதவி செய்தால் நான் எனக்கு நானே உதவி செய்து கொள்கிறேன் என்று அவர் புரிய வைக்கிறார். அப்படி ஒழுக்கத்தின் வாயிலாக இளைஞர்களின் மத்தியில் அவர் ஒற்றுமையுணர்வை போதித்து செல்கிறார். இளைஞர்கள் எப்படி தூய்மையாக இருக்க வேண்டும் என்பதையும் கூட நம் swami vivekananda அவர்கள் எடுத்துரைக்கிறார். புறந்தூய்மை நீரால் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் என்பது வள்ளுவர் வாக்கு. அகந்தூய்மை எப்படி அமைகிறது என்பதை குறித்து swami vivekananda இளைஞர்களுக்கு எடுத்துரைக்கும் பொழுது, மது அருந்தாமல் இருத்தல், தீய சொற்களை பேசாதிருத்தல், நல்ல செயல்களை மட்டுமே செய்வது என இப்படிப்பட்ட வகையில்தான் நம்மால் அகத்தூய்மையை ஏற்படுத்த முடியும் என்று அவர் சொல்கிறார். அடுத்ததாக இன்றைய இளைஞர்கள் பெரும்பாலானோர் அவர்கள் அலைபேசிகளிலும் அல்லது சமூக வலைத்தளங்களிலும் மூழ்கி இருக்கிறார்கள் என்று பெரியவர்கள் சொல்வது வழக்கம். ஆனால் அதை காட்டிலும் இன்றைய இளைஞர்களில் பெரும்பாலானோர் இன்று சாதிய கருத்துக்களில் அதிகமாக மூழ்கி இருப்பதும் நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த சாதிய வேறுபாடு என்பது நம்முடைய மனிதர்களுக்குள் ஒரு பெரும் விரிசலை ஏற்படுத்தும். இந்தியாவினுடைய முன்னேற்றத்திற்கு இந்த சாதி பிரச்சனைகள் ஒரு பெரும் தடைக்கல்லாக இருக்கும் என்று சுவாமிஜி எடுத்துரைக்கிறார். அப்படி இது நம்முடைய வாழ்க்கையை குறுக்குகிறது, நம்முடைய வாழ்க்கையை கட்டுக்குள் கொண்டு வந்து மனிதர்களை பிரிக்கிறது என்று சுவாமிஜி சொல்கிறார். அப்படி சொல்வதோடு இல்லாமல் நம் swami vivekananda அந்த பிரச்சனைகளிலிருந்து எப்படி தீர்வு காண்பது என்பதையும் அவர் எடுத்துரைக்கிறார். மேலே இருப்பவனை கீழே கொண்டு வருவதல்ல தீர்வு, கீழே இருப்பவர்களை மேலே கொண்டு வருவதுதான் அதற்கான தீர்வு என்று இன்னல்களுக்கான தீர்வுகளையும் இன்றைய இளைஞர்களுக்கு அன்றே swami vivekananda அவர்கள் எடுத்துரைக்கிறார். நம்முடைய இந்து மதம் கண்டெடுத்த ஒரு புரட்சிகரமான ஞானிதான் swami vivekananda அவர்கள். swami vivekananda மதம்தான் இந்தியாவினுடைய ஆன்மா என்று அவர் சொல்கிறார். swami vivekananda போதித்த மதம் என்பது இந்திய மக்களுக்குள் அது பிரிவினையை ஏற்படுத்தவில்லை, ஒருபோதும் அது பிரிவினையை ஏற்படுத்தவில்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்னுடைய நாட்டில் ஒரு நாய் பசியோடு இருந்தால் கூட அந்த நாய்க்கும் உணவளிப்பதுதான் என்னுடைய மதம் என்று சொல்லி மதத்தின் பெயரில் அவர் அன்பை தான் போதித்திருக்கிறார். அதேபோல் ஒடுக்கப்பட்டவர்கள், கல்வி அறிவு இல்லாதவர்கள், ஏழை எளிய மக்கள், இவர்களையே உங்களுடைய கடவுள்களாக நீங்கள் கொண்டு அவர்களை வழிபட வேண்டும் என்று சொல்லி இளைஞர்களினுடைய மனதில் மனிதத்தை விதைக்கிறார். இப்படி swami vivekananda சொல்லக்கூடிய இந்த வழிமுறைகளை எல்லாம் பின்பற்றினால், குறிப்பாக இன்றைய இளைஞர்கள் பின்பற்றினால் நிச்சயம் நம் பாரத பூமியில் மனிதம் மலரத்தானே செய்யும். அடுத்ததாக அவர் சொல்வது, ஒரு வழியை அவர் எடுத்துரைக்கிறார். swami vivekananda அவர்கள் காட்டிய பல வழிகளை என்னை பெரிதளவிலும் ஈர்த்த ஒரு வழியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இதுவரை நம்மால் செய்ய முடியாத விடயங்களை எல்லாம், பல மகத்தான காரியங்களை எல்லாம் செய்து முடிப்பதற்கான ஒரு வழியை swami vivekananda நமக்கு எடுத்துரைக்கிறார். அதுதான் பொறாமையை விலக்கி விடுங்கள் என்கிறார். பொறாமையையும் ஆணவத்தையும் நாம் விட்டுவிட வேண்டும். இந்த நாட்டில் நாம் முதலில் வணங்க வேண்டிய தெய்வங்களே நம்முடைய தேச மக்கள்தான் என்று swami vivekananda எடுத்து எம்புகிறார். அப்படி நாம் தெய்வங்களாக பார்க்க நினைக்கக்கூடிய அந்த தேச மக்களின் மீது பொறாமை கொண்டு அவர்களோடு சண்டையிட்டுவதற்கு மாறாக அவர்கள் மீது அன்பு செலுத்தி அவர்களுக்காகவும் கூடி உழைக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று இளைஞர்களுக்கு swami vivekananda உத்வேகத்தை அளிக்கிறார். அடுத்ததாக பல தலைவர்களும் பல ஞானிகளும் எப்படி வெற்றி பெற வேண்டும் என்பதற்கான வழிமுறைகளை சொல்லி இருக்கிறார்கள். swami vivekananda சற்றே அதற்கு மாறுபட்டு நிற்கிறார். அனைவரும் எப்படி வெற்றி பெறலாம் என்று சொன்னார்கள். swami vivekananda மட்டும்தான் வெற்றி பெறுவதற்கு ஒவ்வொரு இளைஞர்களும் என்ன செய்ய வேண்டும், முதலில் அவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை துல்லியமாக சொல்கிறார். அவர் சொன்ன அந்த வழியை பின்பற்றினாலே நாம் பாதி வெற்றியை அடைந்து விடலாம் என்பது உறுதி. அது சோம்பேறித்தனத்தை துரத்தி விடுங்கள் என்று சொல்கிறார். சோம்பி திரியேல் என்று ஔவையார் ஆத்திச்சூடியிலும் பாடியிருக்கிறார். சுறுசுறுப்பு என்றால் என்ன? ஒருவர் விரைவாக எல்லா பணிகளையும் செய்து முடித்தால் அவரை சுறுசுறுப்பாக இருக்கிறார் என்று சொல்வோம். ஆனால் swami vivekananda அந்த இடத்திலிருந்து சற்றே மாறுபட்டு சுறுசுறுப்பு என்றால் எதிர்ப்பது என்று பொருள் சொல்கிறார். நம்முடைய தீய எண்ணங்களும் நம்முடைய செயல்களில் இருக்கக்கூடிய தீய சிந்தனைகளையும் எதிர்த்து நாம் போரிடல் வேண்டும் என்பதையே அவர் சுறுசுறுப்பிற்கு எதிர்ப்பு என்று அவர் பொருள் சொல்கிறார். அப்படி தொடர்ந்து நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த தீய எண்ணங்களை எல்லாம் எதிர்த்து போரிட்டு கொண்டே இருக்கும் பொழுதுதான் நம்மால் வெற்றி கனிகளை சுவைக்க முடியும் என்று சுவாமிஜி சொல்கிறார். swami vivekananda அவர்களை தேசபக்த துறவி என்று சொல்கிறோம். பல துறவிகள் இருக்கிறார்கள். ஆனால் குறிப்பாக எல்லா துறவிகளும் எல்லா பந்த பாசங்களையும் துறந்து விடுவார்கள். அதிலும் ஒரு சிலர் தாய் பாசத்தை துறந்தாலும் கூட தாய்நாட்டு பாசத்தை துறக்க மாட்டார்கள். அப்படி செயலிலும் சொல்லிலும் தாய்நாட்டின் பாசத்தை தொடர்ந்து பிரகடனப்படுத்தியவர்களுள் ஒருவர் தான் நம் swami vivekananda அவர்கள். ஒரு முறை ஒருவர் சுவாமி விவேகானந்தரை சந்திக்க வந்த பொழுது என்னதான் சொந்த நாடாக இருந்தாலும் கூட இவ்வளவு பற்று இருக்கக்கூடாது என்று சொன்னதற்கு சுவாமிஜி பதில் சொல்கிறார், இந்த உலகத்தை நேசிப்பதற்கு ஒருபோதும் என்னுடைய தேசபக்தி தடையாக இருக்காது என்று சொல்கிறார். அப்படி சொல்லி இன்றைய இளைஞர்களுக்கு தேசபக்தியினுடைய உன்னதத்தை அவர் போதித்து விட்டு செல்கிறார். அடுத்ததாக எழுத்தாளர் RPVS Maniyan என்பவர் ஒரு நூல் எழுதியிருக்கிறார். விவேகானந்தர் காட்டிய வழி என்று அவர் எழுதிய அந்த நூலில் இளைஞர்களுக்கு வழிகாட்டுவதில் சுவாமி விவேகானந்தருக்கும் மகாத்மா காந்திக்கும் இருக்கக்கூடிய ஒரு தொடர்பை அவர் நம் கண்முன் கொண்டு வந்து நிறுத்துகிறார். மகாத்மா காந்தி அவர்கள் அரசியல் என்று சொல்லி ஆன்ம தத்துவத்தை போதித்தார். swami vivekananda அவர்கள் ஆன்மா என்று சொல்லி அரசியலை போதித்தார் என்று சொல்கிறார். ஆக இருவரும் ஆத்மார்த்த விடயங்களிலும் சரி, அரசியல் விடுதலையிலும் சரி, எல்லா விடயங்களிலும் நாம் பூரண சுதந்திரத்தை மட்டுமே அனுபவிக்க வேண்டும் என்பதை இன்றைய இளைஞர்கள் இதன் வாயிலாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்திய தாயினுடைய பணியில் ஈடுபட்டு உயர்ந்தவர்கள் பலர் இருக்கிறார்கள். குறிப்பாக சகோதரி நிவேதித்தை, மகாகவி பாரதியார், நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் போன்றவர்கள் இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் விவேகானந்தரை குறித்து அவர் அறிந்து கொள்ளும் பொழுது அவருக்கு வயது வெறும் 15. அதை குறித்து அவர் சொல்லும் பொழுது ஒரு நிகழ்ச்சியை அவர் பகிர்ந்து கொள்கிறார். என்னுடைய மனதில் பல குழப்பமான கேள்விகள் இருந்து கொண்டே இருந்தன. அந்த குழப்பமான கேள்விகளுக்கெல்லாம் நான் பதிலை தேடிக்கொண்டது சுவாமி விவேகானந்தர் இடத்தில்தான் என்று சொல்கிறார். 1938ஆம் ஆண்டு டிசம்பர் 17ஆம் தேதி நம் ஸ்ரீ அரவிந்தர் சுவாமி அவர்கள் பேசுகையில், ஒரு சமயம் நான் சிறையில் இருந்து தியானம் செய்து கொண்டிருந்த பொழுது சுவாமிஜி அந்த இடத்திற்கு வந்து என்னை ஆசீர்வாதம் செய்துவிட்டு சென்றார். அப்படி அவர் எனக்கு தரிசனம் கொடுக்கும் பொழுது என்னுடைய எதிர்காலத்தின் திட்டங்களை எல்லாம் எனக்கு தீட்டி கொடுத்தார். அவர் தீட்டி கொடுத்தது மட்டுமல்லாமல் என்னுடைய எதிர்கால திட்டங்களை எல்லாம் நான் எப்படி செயல்படுத்த வேண்டும் என்பதையும் எனக்கு உடனிருந்து அவர் வழிகாட்டி விட்டு சென்றார் என்று குறிப்பிடுகிறார். ஆக விவேகானந்தர் காட்டிய வழியில் பயணித்தவர்கள் வெற்றியை மட்டுமே அடைந்தார்கள் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை. swami vivekananda அவர்கள் இன்று இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஒரு புதியதோர் பாரதத்தை எப்படி படைக்க வேண்டும் என்பதற்கான வழிமுறைகளையும் அவர் எடுத்துரைத்திருக்கிறார். முதலில் இன்று இருக்கக்கூடிய இளைஞர்கள் தூக்கத்தை விட்டுவிட வேண்டும். தூக்கத்தை விட்டு அவர்கள் போராட வேண்டும், எழுந்து வர வேண்டும்.
தூக்குவதற்கான நேரம் இது இல்லை என்று அவர் சொல்கிறார். மேலும் அவர் அயல் நாடுகளினுடைய துணைகளை இல்லாமல் நாம் தனித்து நிற்க முயற்சி செய்ய வேண்டும் என்று சொல்கிறார். எப்படி ஒரு தனி மனிதன் மற்றொரு மனிதனினுடைய துணை இல்லாமல் வாழ பழக வேண்டுமோ, அதுபோல்தான் ஒவ்வொரு தேசமும் தங்களுக்கு தாங்களே உதவி செய்து கொள்ள வேண்டும் என்று அவர் குறிப்பிடுகிறார். ஆக ஒட்டுமொத்தமாக நாம் பார்க்கும் பொழுது நம் swami vivekananda அவர்கள் காட்டிய வழியில் நாம் கல்வியை பெற்று ஒழுக்கத்தை நிலைநாட்டி கொண்டு அகத் தூய்மையை நம்முடைய உள்ளத்திலே ஏற்படுத்தி கொண்டு சாதி மத வேறுபாடுகளை எல்லாம் தூக்கி எறிந்து இந்த இந்து மதம் சொல்லக்கூடிய நல்ல விடயங்களை எல்லாம் நம் மனதிற்குள் வாங்கி கொண்டு சோம்பேறித்தனத்தையும் பொறாமை போன்ற தீய குணங்களை எல்லாம் நம்மிடம் இருந்து துறந்து விட்டு இந்த தேச பக்தியை நம்முடைய மனதிலே தாங்கி ஒவ்வொரு இளைஞர்களும் நின்றார்களே எனில் நிச்சயம் இந்த இந்திய பூமி சுபிக்ஷ பூமியாக மாறும். ஒரு புதியதோர் பாரதத்தை இளைஞர்களால் உருவாக்க முடியும் என்று கூறி இந்த நல்லதொரு வாய்ப்பு வழங்கியவர்கள் அனைவருக்கும், அதுவும் குறிப்பாக தொண்டை மண்டலத்தில் இருக்கும் எனக்கு இந்த சோழ மண்டலத்தில் பேச வாய்ப்பு நல்கிய உங்கள் அனைவருக்கும் என் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.